தமிழ்நாடு முழுவதுமாக கனமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் கனமுதல் மிக கனமழை பதிவாகும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையை பெற்றுக்கொள்ளுங்க. பதினைந்து முதல் இருபது மாவட்டங்கள் வரைக்கும் கனமழை பெய்ய போகுது. அதுல குறிப்பிட்ட சில மாவட்டத்துல மிக கனமழையும் இரவு மற்றும் நள்ளிரவில் கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியும். மிகப்பெரிய ஒரு ஆபத்துல நம்ம சிக்கி இருக்கிறோம். என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, வடகிழக்கு பருவமழை வர்றதுக்கு முன்னாடியே இவ்வளவு மழை பொழிவு தமிழ்நாட்டுல பதிவாகிருச்சு அப்படின்னா, அதுக்கப்புறம் வடகிழக்கு பருவமழையில பெய்யக்கூடிய ஒவ்வொரு மழையும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்திடும். அதனாலதான் நம்ம தொடர்ந்து எச்சரிக்கைகள் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். செப்டம்பர் மாதத்தை நம்ம சாதாரணமா எடுத்துட்டு போக முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு மாதத்துல வடகிழக்கு பருவமழையும் தொடங்க போகுது. இந்த மாதத்திலேயே நமக்கு போதுமான மழை பொழிவும் கிடைக்க போகுது. முழுமையான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா தயவு செஞ்சு கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டா மட்டும்தான் முடியும். ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தது அப்படின்னா பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு, வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்காங்களோ எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. அதே மாதிரி நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. தமிழகத்தில் இனி வரக்கூடிய நாட்களில் கனமழையினுடைய தீவிரம் நாளுக்கு நாள் அதிகமாக போகுது. சும்மா அந்த லேசான மழை, மிதமான மழையெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. மழை வந்தா கனமழை, இல்லைன்னா ஒரு மிக கனமழை வரைக்குமே கூட எதிர்பார்க்க முடியும். சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகுதுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாகும் என்பது குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் தொடங்குவதற்கு முன்பதாகவே நமக்கு போதுமான மழை பொழிவு பெரும்பாலான மாவட்டத்துல கண்டிப்பா பதிவாகும். இன்னும் நமக்கு நார்த் ஈஸ்ட் மான்சூன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு பருவமழை அடுத்த மாதத்துல தொடங்க போகுது. அடுத்த மாதம் இந்நேரம்லாம் நமக்கு காற்றுடைய திசையெல்லாம் மாற ஆரம்பிச்சிருக்கும். ஆஹ் ஏற்கனவே நம்ம சொன்னது போல அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் வரப்போகுது. தீபாவளி முடிந்த கையோட நமக்கு புயல் சின்னங்கள் நிறைய காத்திருக்கு தமிழ்நாட்டுல. மிக கனமழை, வடகிழக்கு பருவமழை ஆரம்பமே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிக கனமழையாக தான் அடுத்த மாசத்துல இருக்க போகுது. ஏன் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். ஏன் முதல் மழையே ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்னா, செப்டம்பர்ல அதிக மழை நமக்கு கிடைக்க போகுது. எவ்வளவுக்கு எவ்வளவு கூடுதல் மழை பெய்யுமோ இந்த செப்டம்பர் மாதத்துல எல்லாமே நமக்கு பதிவாகி முடிஞ்சிரும். போதுமான அளவு மழை பொழிவு நிறைய மாவட்டங்கள்ல பதிவாகிறோம். இதுக்கடுத்து மழை வந்தா வெள்ளப்பெருக்கு தான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை செப்டம்பர் மாதம் முடியும் போது எல்லா மாவட்டங்களிலும் உருவாகும். ஏரிகள், குளங்கள், ஆறுகள் எல்லாமே நிரம்புவதற்கான சாதகமான சூழ்நிலை இப்போ அடுத்து வரக்கூடிய செப்டம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்துல காத்திருக்கிறது.
சரி, எந்தெந்த மாவட்டத்துல கனமழை ரொம்ப தீவிரமா இருக்குங்கிறத பார்த்தலாம். முதற்கட்டமாக சென்னையில சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள், வட சென்னை, தென் சென்னை, திருவள்ளூர், பள்ளிப்பட்டு, பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, காஞ்சிபுரம், குன்றத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், தாம்பரம், கூடுவாஞ்சேரி மற்றும் கிளாம்பாக்கம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், மரக்காணம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், மகாபலிபுரம், இங்கெல்லாம் வந்து மிக கனமழை வரப்போகுது. கன முதல் மிக கனமழை வரப்போகுது. எதிர்கொள்றதுக்கு நீங்க தயாராக இருங்க. மழை ரொம்ப தூரத்துல கிடையாது, ஏற்கனவே தினந்தோறும் மழை வந்துகிட்டு இருக்கு. செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் பகுதியில நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு நள்ளிரவுல கனமழை ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. இனிமேலும் வரும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. கண்டிப்பா மழை உண்டு. ஒவ்வொரு நாளும் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகமாகவே பதிவாக போகுது. ஆகவே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணா மட்டும்தான் நம்ம மழை வாய்ப்பு அதிகமாக நம்ம எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி சொன்னது போலவே நமக்கு ஒவ்வொரு நாளும் மழை செப்டம்பர் மாதத்துல வந்துட்டு தான் இருக்கு. உதாரணமா பாருங்க, நேற்றைக்கெல்லாம் திண்டுக்கல்ல சரியான மழை சொல்லிட்டே இருந்தோம். திண்டுக்கல்ல மிக கனமழை வருதுன்னு சொன்னோம். நல்ல மழை பொழிவு. மதுரை, திண்டுக்கல், தேனி பக்கம்லாம் அருமையான மழை பொழிவுங்க. நேற்று தென் மாவட்டத்துல மேற்கு தொடர்ச்சியில அருமையான மழை பொழிவு பதிவாயிருக்கு. வரும் நாட்களிலும் அதிக மழையானது எதிர்பாருங்க. அடுத்ததாக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, மயிலம், திண்டிவனம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தெற்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மரக்காணம் உள்ளிட்ட இடங்கள். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமா இருக்க போது. கடலூர் மாவட்டத்துல இனிமேதான் நமக்கு மழையினுடைய தீவிரமே ரொம்ப அதிகமா இருக்கும். கடலூர் மாவட்டத்துல பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி, விருத்தாச்சலம், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்களில் இனிமேதாங்க நமக்கு வந்து வலுவான மழை பொழிவுகள் அதிகமாக இருக்கு. கடலூர் மாவட்டங்களும் கொஞ்சம் உஷாராகிக்கோங்க. போதுமான மழை பொழிவு கண்டிப்பா கிடைக்கும். அடுத்ததா நம்ம டெல்டா மாவட்டங்கள் நல்ல மழை கிடைக்கும். நாகப்பட்டினம் மாவட்டம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, தஞ்சாவூர், திருவாரூர் இது போன்ற நிறைய இடங்கள்ல நம்ம கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக போகுது. அதுல குறிப்பா டெல்டா மாவட்டத்தினுடைய கடலோர மற்றும் கடல் ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்பவே தீவிரமா இருக்கும். டெல்டா மாவட்டங்கள்ல பலத்த மழை வாய்ப்புகள் நிச்சயம் அதிகரிக்கும். ஆகவே நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அடுத்ததா உள் மாவட்டங்கள் பத்தி பார்க்கலாம். வேலூர், திருவண்ணாமலை இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் கனமழை கொஞ்சம் வலுவாகவே இருக்கும். திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில கூட சில சமயங்கள்ல கனமழை ரொம்ப அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வேலூர்ல குடியாத்தம், காட்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவண்ணாமலை, ஜமுனா மருத்தூர், கீழ்பெண்ணாத்தூர், போலூர், வந்தவாசி, சேத்பட்டு, ஆரணி நிறைய இடங்கள்ல மழை வரப்போகுது. திருவண்ணாமலையினுடைய கிழக்கு, மேற்கு, வடக்கு பகுதிகளில் அதிக மழை பொழிவு தொடர்ந்து எதிர்பாருங்க. நல்ல மழையானது அடுத்து வரும் நாட்கள்ல பலத்த மழையாக, கனமழையாக நமக்கு இரவு நள்ளிரவு நேரத்துல கொட்டி தீர்க்கும். சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டம் தம்பம்பட்டி, இளம்பிள்ளை, அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பகுதிகள் சொல்லிட்டே போகலாம். சேலம் மாவட்டத்துல ஆத்தூர், தலைவாசல், எல்லா இடத்துலையும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. ஈரோடு மாவட்டத்திலும் பல்வேறு பகுதிகளில் கனமழை அதிகரிக்கும். கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு நகர பகுதிகளில், சேலத்திலிருந்து ஈரோடு போற வழி எல்லாமே அதிக மழை பொழிவு பதிவாக போகுது. திண்டுக்கல்லில் மிக கனமழை எச்சரிக்கை. நத்தம், சின்னாலம்பட்டி இது போன்ற நிறைய இடங்கள்ல திண்டுக்கல் மாவட்டத்துல ஒட்டஞ்சத்திரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பழனி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கொடைக்கானல்ல நல்ல ஒரு தீவிரமான கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். திண்டுக்கல் முழுவதுமாகவே கடுமையான மழை உண்டு. மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இது போன்ற மதுரை மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், மதுரையினுடைய நகர பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமடையும். தேனி மாவட்டங்கள், தேனி மாவட்டம் கம்பம், போடிநாயக்கனூர் உள்ளிட்ட இடங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை இரவு நேரங்களில் எதிர்பாருங்க. பெரும்பாலும் தேனி மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இரவு நேர மழையாக இருக்கும். சிவகங்கை மாவட்டத்தில் விட்டு விட்டு இடி மின்னலுடன் கூடிய அவ்வப்போது மிதமானது முதல் கனமழையும் எதிர்பார்க்கலாம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சிவகாசி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக கனமழை அதிகரிக்கும். புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆஹ் குறிப்பா நமக்கு எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்குங்கிறத சொல்லிடுறோம். புதுக்கோட்டையில் குறிப்பாக காரைக்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து அரிமங்கலம், நிறைய இடங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துல பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அறந்தாங்கி உள்ளிட்ட இடங்கள், புதுக்கோட்டையினுடைய கடலோர பகுதிகளிலும் நல்ல ஒரு மழை தீவிரம் கண்டிப்பாக கனமழையாக அதிகரித்து காணப்படும். ஆகவே இப்ப அறிவித்த மாவட்டங்கள், சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே பெரும்பாலும் கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழையும் இருக்கும். அறிவிக்கப்படாத நிறைய மாவட்டங்கள் இருக்கு, அங்க வந்து மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். ஆகவே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக பதிவாகிறோம். இனி வரும் நாட்கள்ல செப்டம்பர் மூன்றாவது மற்றும் நான்காவது வாரத்தில் தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மேலும் தீவிரமடைய போகுது. அடுத்த மாசம் வடகிழக்கு பருவமழை வர்றதுக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் கடுமையான மழை பொழிவுகள் தொடர்ந்து பதிவாகிரும். பல மாவட்டங்கள் தண்ணீரில் மிதக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை நண்பர்களே. நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்கிரீன்ல நிறைய நம்ம ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்குறோம், அதை கிளிக் பண்ணி பாருங்க. நிறைய பொருட்களுடைய விலைகள் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. பெஸ்ட் ஆஃபர்லையுமே உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்க வாங்கி பயன்பெறலாம். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.